நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், அண்ணா பல்கலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு திமுக நிர்வாகியே கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு வீடியோ வந்துட்டு வைரலாக்கப்பட்டு வருகிறது. ஞானசேகரன்ற ஒருவர் பார்த்தீங்கன்னா வேற ஒருவர், இந்த குற்றவாளி வந்து திமுக சேர்ந்தவர்ல, ஒரு சைதாப்பேட்டை சேர்ந்தவரும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பார்க்க முடிகிறது. உங்களோட கருத்து என்ன சார்? சமீபத்தில் இந்த சம்பவம் வந்துட்டு தமிழகத்தையே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உங்களோட பார்வை என்ன சார்?
இந்த விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி நான் வந்து ம மக்களுக்கு வந்து ஒரு கருத்தை வைக்கணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா அவங்க புரிதலுக்காக. அதாவது காதலிக்கிறது தவறு இல்லை, ஒரு பெண் ஒரு ஆண்கிட்ட பேசுறதும் தவறு இல்லை. அதே மாதிரி வந்து ஒரு அப்பா அம்மா வந்து தான் பிள்ளைகள் மேல வந்து எந்த அளவு அதிகமாக நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கன்னு வந்து அந்த நம்பிக்கை கூட வந்து வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா என் பிள்ளை மேல நான் நம்பிக்கை வைக்காம வேற யார் நம்பிக்கை வைப்பாங்க? ஆனா நான் என்னன்னா அந்த பெற்றோர்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னு விருப்பப்படுறேன். தயவு செய்து, ஏன் ஒண்ணுன்னா இன்னைக்கு வந்து பண்ணா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க சொல்றீங்கன்னா உண்மை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதே நேரத்துல வந்து நம்ம பிள்ளைகளை வந்து பாதுகாக்கிற கடமை நம்மளுக்கு இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்க்கணும், இப்போ வந்து வந்து ஊர்ல இருந்து வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறவங்க, அதே மாதிரி ஐடி கம்பெனியில வேலை செய்யறவங்களாம் வந்து பார்க்க போனா இன்னைக்கு வந்து ஒரு ரூம்ல தங்குறாங்க, ஒரு ஹாஸ்டல்ல தங்குறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு லேடிஸ் ஹாஸ்டல்னா வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும். எதாவது அது யார் வந்து அந்த இடத்துல நின்று பேசினா கூட உடனே அதை வார்டன் வந்து கண்டிப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அந்த மாதிரி ஒரு லேடிஸ் ஹாஸ்டல்ல வந்து அந்த ஒரு ஸ்ட்ரிக்ட் இல்லை. ஏன்னா அவங்க வராங்க, எப்போ வராங்க எப்போ போறது கூட வந்து அங்கே வந்து அந்த வார்டன் கண்டுக்கிறது கிடையாது. இன்னைக்கு வந்து போனா இரவு ரெண்டு மூணு நாலு மணி வரைக்கும் கூட வந்து என்னன்னா வந்து அவங்களோட சுதந்திரமா சுத்துறாங்க. மறுபடியும் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறோம், சுதந்திரமா சுத்துறது தவறு இல்லை. அதே நேரத்தில் ஒரு வீடு எடுத்து தங்குறாங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் வந்து வரணும், மாசத்துக்கு ஒரு முறை வரணும், அவங்க வீட்டுக்கு எதிரில் இருக்கிறவங்கள வந்து பார்க்கணும், அக்கம் பக்கத்துடைய ஒரு நம்பரை வந்து வாங்கிட்டு எங்க பெண் பெண் பிள்ளைகளை கொஞ்சம் பாருங்க, கண்காணிக்கிறது வந்து தவறு இல்லையா? இன்னைக்கு வந்து ஒரு பார்க்ல ஒரு பீச்சில் வந்து நீங்க வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து உட்காந்து பேசுறதுக்கு இன்னைக்கு சிட்டியில இடம் இல்லைன்னு சொல்றாங்க. உண்மைதாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பேசக்கூடிய இடம் வந்து ஒரு பார்க்கும் ஒரு பீச்சும். ஆனா அதே நேரத்துல காதலிக்கும் வந்து வந்து தவறு இல்லை. ஆனா அந்த நாகரிகம் வந்து ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு வந்து நீங்க வந்து பார்க்கணும்னா அண்ணா நகர் இந்த ரவுண்ட் பார்க்கில் நீங்க வந்து பார்க்கலாம், இல்லை பீச்சில எல்லாம் வந்து பார்க்கலாம். அதாவது உணர்ச்சிகளை தூண்டும் விதமாக வந்து நடந்துக்கும் போதுதான் இதோடைய வந்து இதோட இதோடைய வெளிப்பாடே. ஏன்னா இதற்கு வந்து பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ மட்டும் காரணம் இல்லை, நம்மளும் காரணம். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து இன்னைக்கு ஒரு தவறா ஒரு இடத்துல இருந்தா நீங்க காவல்துறைக்கு வந்து கால் பண்ணியிருக்கணும், தகவல் சொல்லியிருக்கணும். இல்லை அந்த பெற்றோர்களுக்கு வந்து தகவல் தெரிவிக்கிற மாதிரி வந்து நம்ம வந்து முன்னெச்சரிக்கையா பண்ணா மட்டும்தான் இன்னைக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு. இது வந்து ஏன்னா நம்மளுக்கும் கடமை இருக்கிறது, தயவு செய்து பு புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு வந்து ஒரு மனம் குன்றிய ஒரு பெண் குழந்தைய வந்து சில நாட்கள் முன்னாடி வந்து கேங் ரேப் பண்ணாங்க. ஆனால் அந்த கேங் ரேப் பண்ணும்போது அந்த பெண்ணுக்கே தெரியலன்னு சொல்றாங்க பாலியல் வன்முறை பண்ணது. ஆனால் நான் கேட்குறேன், அவங்க கூட்டு போய் ஏதோ பிரிமேட்ல ஒரு லாட்ஜில் பண்ணும்போது ஏன் அந்த லாட்ஜில் கூட போலீஸ்க்கு தகவல் சொல்லலை?
சொல்லியிருந்தா நீங்க அந்த பெண் பிள்ளையை வந்து இந்த மாதிரி ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்க மாட்டாங்க இல்லையா? அதனாலதான் ஒவ்வொருடைய கடமையும் நம் நம்மளுக்கும் அதில் சார்ந்ததாக இருக்கு. தவிர இன்னைக்கு வந்து இந்த நீங்க இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை பத்தி கேட்குறீங்க இல்லையா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் நியூஸ் சார். என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் இது பரபரப்பா மீடியால பேசுவீங்களா, விவாதம் பண்ணுவீங்களா? ஏன்னா இது ஆளுங்கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கிறதால எந்த ஒரு டிபேட்லயும் இது வந்து எடுத்துக்க மாட்டாங்க. உடனே இவங்க மாவு கட்டு போட்டு வந்து அந்த இடத்துல வந்து படுக்க போட்டு நாங்கள் ஆக்ஷன் எடுத்துட்டோம்னு சொன்னா எப்படி சார் நம்புவோம்? ஒரு பொறுக்கி ஒரு தருதலை ஏற்கனவே பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவன் மேல வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு இருக்கும்போது வந்து அவன் வந்து ஒரு ரெக்கார்ட்ல இருக்கிறவனா அவனை வந்து போலீஸ் கண்காணிக்கலைன்னா காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் இருக்கிற முதலமைச்சர் என்ன பண்றாரு? இன்னைக்கு திமுக அது இல்லை சார், நான் ஒத்துக்கிறேன். நீங்க திமுக காரன் இருந்தாலும் நான் இடத்துல சொல்லலை. ஆனா நான் ஒரே ஒரு விஷயத்த கேட்கிறேன், அந்த பல்கலைக்கழகத்துல இருக்கிற கேமரா வரைக்கும் வேலை செய்யலைன்னா அப்ப அந்த நிர்வாகம் எந்த மாதிரி செயல்படுதுன்னு வந்து பார்க்கணும். அப்ப அங்க இருக்கிற செக்யூரிட்டிஸுடைய அனுமதியோட அந்த பையன் உள்ள வந்தானா அவன் யார்கிட்ட பேசினா? நான் கேட்கிற அந்த பெண் மறைவான இடத்துல எதுக்கு சார் போய் பேசணும்? காதலிக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லும் போது நீங்க அங்கேயே உட்காரலாமே சார், என் ஃப்ரெண்டு சார் சொல்லாமே சார், நாங்க டிஸ்கஷன் பண்ணலாம்னு சொல்லாமே. அதை விட்டுட்டு இருந்து நீ வந்து இரவுல போயிட்டு வந்து மறைமுகமா பண்ணா இந்த மாதிரி பொறுக்கி புறம்போக்குங்களா உள்ள வந்து என்ன பண்ணுவாங்க, அது அட்வான்டேஜ் எடுத்து தான் செய்வாங்க. ஒரு வீடியோ எடுப்பாங்க, உங்க அம்மா அப்பா காட்டுவோன்னு சொல்லுவாங்க, உங்க நிர்வாகத்துக்கு காட்டுவோன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் நிறைய பெண்களை வந்து என்ன பண்றாங்க, பிளாக்மெயில் பண்றாங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனா இன்னைக்கு வந்து ஆன்லைன்ல வந்து நடக்கிற முக்காவாசி பிரச்சனை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான். தயவு செய்து வந்து பெண் பிள்ளைகள் வந்து பாதுகாப்பா இருக்கணும். இவர் மேல வந்து வந்து நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், இந்த இடத்துல நான் வந்து நானும் வந்து ஒரு பிள்ளைக்கு பிள்ளைகளுடைய அப்பா வந்து சொல்றேன், பதினேழு வயசு கீழே வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஏற்படுற காரணமானவங்கள தூக்கு தண்டனை கொடுக்கணும். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெயிலே இல்லாம வந்து இருபது வருஷத்துக்கு உள்ள தள்ளணும். இதற்கு இந்த அரசாங்கம் வந்து என்ன பண்ணா சட்டமன்றத்துல வந்து அதுக்கு அதுக்குன்னு ஒரு சட்டத்தை இயக்கணும் சார். நீங்களும் நானும் வந்து நிறைய விவாதம் பண்ணிட்டோம். ஒவ்வொரு வீடியோலையும் வந்து இங்க வந்து பார்க்க போனா வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆனா நான் கேட்கிறேன், ஒரு நாளைக்கு எத்தனை குழந்தைங்கள இந்த எத்தனை பெண் பிள்ளைகள் வரைக்கும் வந்து சார் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆகிறாங்க? இதற்கு நிரந்தர தீர்வு என்ன சார்? நான் திமுகவையும் கேட்கிறேன், எதிர்கட்சியும் கேட்கிறேன், நான் எல்லா கட்சி தலைவரையும் கேட்கிறேன். உண்மையாலுமே நீங்க சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா எல்லாரும் ஒருங்கிணைந்து இந்த ஒரு சட்டத்தை ஏற்கீங்களா? இந்த மாதிரி நீங்க பண்ணி பாருங்க சார். பதினெட்டு வயசு கீழே யார் பாலியல் மரண தண்டனை தான், சிபாரிசே கிடையாது. பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கவங்க ஜாமீன் கூட போகக்கூடாது. ஏன்னா சட்டம் கடுமையாக்கப்பட்டாதான் சார் குற்றங்கள் குறையும். ஆனா இங்க குற்றங்கள் வந்து பண்ணா கூட அது தப்பிக்கிறதுக்கு வழி பண்ற அளவுக்கு வந்து சட்டங்கள் இருக்கிறதெல்லாம் சார் பயம் இல்லாம போயிடுச்சு. ஏதாவது ஒண்ணு கேட்டோன்னா வந்து மாதர் சங்கம் வந்துடுறாங்க, இன்னைக்கு என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்க்க போனா மனித உரிமை கழகம் வந்துடுறாங்க. ஆனா எது எதுக்கு வரணும் அதுக்கெல்லாம் வரதுனால சில இடத்துல கோர்ட்டு வந்து முன் எடுக்கிறாங்க. இதற்கு நிறைவு, அதாவது என்னன்னா நிரந்தரமான ஒரு தீர்வு நான் கேட்கிறேன் சார். நேற்று ஒரு சம்பவம் நடந்தது, மதிப்புக்கும் மரியாதை கூட மன்மோகன் சிங் வந்து அவர் வந்து நேற்று வந்து இறைவனிடையில வந்து சேர்ந்தாரு. இப்போ ஒரு மூணு நாள் இதுல வந்து கொண்டு போய் இந்த விஷயத்தை மறைக்க தான் பார்ப்பாங்க. இப்போ இவனை மாதிரி ஒரு ஆளுங்களுக்கெல்லாம் வந்து எந்த மாதிரியான தண்டனை வந்து மக்கள் தீர்மானிக்கணும், மக்கள் அதுக்காக வந்து போராடணும் சார். இது நான் வந்து ஒரு இந்திய குடிமகனா வந்து என்னுடைய கருத்தை இங்கே பதிவு பண்றேன். அதே நேரத்தில் வந்து பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்துற ஏற்படுத்துற விதத்துல, அதே மாதிரி அந்த பெண்களால சில ஆண்கள் வந்து காதல் தொழில் ஏற்படும் போது அவங்களுக்கும் ஒரு நியாயமான சட்டம் தேவை சார். ஏன்னா நம்ம ஒரே சைட்ல போய் எல்லா குற்றத்தையும் இங்கே சுமக்க முடியாது, ரெண்டு சைட்லையும். அதாவது இன்னைக்கு சம உரிமை வேணும்னு கேட்குறீங்க, எல்லாத்துலேயும் வந்து எங்களுக்கு ஈக்குவல் இது வேணும்னு சொல்லும் போது தவறுகள் நடக்கும் போது வந்து பாரபட்சம் பார்க்காம, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சட்டம் வந்து ஒன்றா தான் இருக்கணும் சார். இது வந்து நான் வந்து மக்களுடைய மன்றத்தில் வைக்கிறேன் சார்.
ஞானசேகரன்றவர் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு அந்த அவர் காவல்துறை விசாரணையில பார்த்தீங்கன்னா அவர் தப்பி ஓடியும் போது கால் உடைந்ததெல்லாம் பார்த்திருந்தோம். ஆனா அவரை பார்க்கும்போது, இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பர்சன் எப்படி உட்காந்துருக்க முடியுமோ அந்த மாதிரி தான் உட்காந்துருந்தாரு. இது வந்துட்டு காவல்துறையோட செட்டப்பா சார் இது?
திமுகவுடைய செட்டப், திமுகவுடைய அரசாங்கத்துடைய செட்டப் சார். சட்டம் எல்லாருக்கும் சமம்னு சொல்றாங்க. நான் அதை தான் கேட்கிறேன். இந்த போட்டோ வெளியிட்டு என்ன மக்கள் மத்தியில வந்து என்ன திமுக அரசாங்கம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்தேன்னு காட்டுறதுக்கா சார்? எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை, எத்தனை கற்பழிப்பு, எத்தனை மணல் திருடம், எவ்வளோ போதைக்கு அடிமை, எவ்வளோ இந்த இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்த அவல நிலை நடந்துருக்குது. இதை வந்து உறுதியான தம்பிகளுக்கெல்லாம் வந்து நடவடிக்கை ஏன் எடுக்கல? காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் இருக்கிற சிஎம், கமிஷனர், டிஜிபி இதுக்கு பதில் சொல்லி ஆகணும் சார். கேட்டா வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஒரு டேட்டா எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இவ்வளோ கொலை நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவ்வளோ நடந்திருக்குது சார். எவ்வளோ நடந்தது இல்லாத சார், நீங்க ஆட்சிக்கு வரும்போது வந்து என்ன சொல்றீங்க, இதையெல்லாம் நாங்கள் தடுப்போம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து வந்தீங்க. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா வந்து ஒண்ணு போன ஆட்சியில சொல்றீங்க, இல்லைன்னா வந்து வேற ஒரு மாநிலத்துல வந்து ஜஸ்டிஃபை பண்ண எந்த விதத்துல நியாயம்? இப்போ இவனை உள்ள தூக்கி வச்சா நான் ஒரே விஷயம் கேட்கறேன் சார், என்ன சார் ஒரு ஆறு மாசத்துல பெயில் வந்துருவாரா? பெயில் வந்து அவன் அடுத்த குற்றத்துக்கெல்லாம் பண்ணுவான். காவல்துறை வந்து என்னன்னா அவங்க கடமையை தவறிட்டாங்க சார். இதை தான் என்னுடைய மாநில தலைவர் Annamalai வந்து சுட்டி காட்டி அவனுடைய ரெக்கார்டு எடுத்து பார்க்கணும், ஒரு அக்யூஸ்டுடைய இதை வந்து ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் வந்து பண்ணாம ஒரு மாவு கட்டு போட்டு வந்து வந்து இவங்க இது பண்ணிக்கிறாங்க. இதோட ஒரு பெரிய கேவலம்னா எஃப்ஐஆர் பதிவு பண்ணது கூட வந்து வெளியிட்டு இருக்கிறாங்கன்னா அப்ப இதுக்கு பின்னாடி வந்து திமுகவுடைய அரசாங்கம் இல்லைன்னா வேற யார் சார் இருக்கிறாங்க? எப்படி சார் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போட்ட போடப்பட்ட எஃப்ஐஆர் வெளியில போச்சு? இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அங்க உள்ள ஒரு எஸ்ஐ மேலேயோ ஒரு காவல்துறை மேலேயோ ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி இங்க இருக்கிறவங்களாம் வந்து குண்டோட தப்பிச்சிருவானுங்க. இதற்கு முழுக்க முழுக்க அந்த அமைச்சர் பொறுப்பெடுக்க வேண்டும், முதலமைச்சர் பொறுப்பெடுக்க வேண்டும், டிஜிபி பொறுப்பேற்க வேண்டும், கமிஷனர் பொறுப்பேற்க வேண்டும். நைஸா நீங்க வந்து கீழே இருக்கிறவங்க காவல் ஆழ்வார், அதான் கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க பழிய போட்டு தப்பிச்சு இறங்காதீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் சார், இவன் பண்ணனா அடுத்தவன் மேல வந்து ஒரு காரணத்தை காட்டிடுறாங்க, இவன் பண்ணா அதுக்கு ஒரு நியாயத்தை கற்பிக்கிறாங்க. இதற்கு தீர்வு தேவை சார். என்னை கேட்டால் வந்து கடுமையிலும் கடுமையான தண்டனை இவனுக்கு மட்டும் இல்லை சார், இனி வரப்போற இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த அரசாங்கம் முயற்சி எடுக்க வேணும் தவிர உங்க அரசியல் இங்கே பண்ணாதீங்க. ஆனால் ஒரு விவசாயிக்கு வந்து வந்து பார்க்கணும், இன்சூரன்ஸ் கூட வந்து சரியா போய் சேரலன்னு வந்து சொல்லுவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அவங்களுடைய பங்கு அவங்க கொடுத்துட்டாங்க, ஆனால் தமிழகத்துடைய பங்கு அவங்க கொடுக்கல. இன்னைக்கு கதறாங்க. நான் கேட்குறேன், அந்த விவசாயிக்கு வந்து ஒரு பத்து பத்து லட்சம் கொடுத்தா என்ன சார்? நீ சாராயம் காசுனவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறல்ல, ஏன்னா அவன் சாராயத்தை காசி வருமானத்தை வந்து உள்ள இருக்கிற எம்எல்ஏங்களுக்கும் அமைச்சருக்கும் கொடுக்குறான், அதனால அவனுக்கு பத்து லட்சம். ஆனால் இந்த விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டு மக்களுடைய பசியா இருக்கிறாங்கல்ல, நீ நல்லது பண்ற, உனக்கு கிடையாது, அதனால அவங்க வந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம். அந்த மாதிரி ஒரு ஆட்சி சார். என்னை கேட்டால் உண்மையுமே விவசாயிகளுக்கெல்லாம் வந்து போனால் அவங்க இழப்பீடாக வந்து பத்து லட்சம் கொடுக்கணும் சார் ஒரு வருஷத்துக்கு. நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு அவங்க வாழ்வாதாரத்தை இருக்கும்போது இந்த நாட்டுடைய முதுகெலும்பு சார் விவசாயி. முதல்ல அவன் வந்து கண்ணீர் சிந்தக்கூடாது. அவன் க அவனை எந்த அளவு வந்து நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும், அப்போதான் சார் நம்ம வளமாக இருக்க முடியும். இந்த இவனுங்கெல்லாம் வந்து பார்க்க போனால் வந்து மணல் கொள்ளையிலேருந்து எவ்வளோ கமிஷன் வரும், சாராயத்துலேருந்து எவ்வளோ கமிஷன் வரும், அந்தாண்ட வந்து செத்தா வந்து எல் எவன் செத்தாலும் ரெண்டு லட்ச ரூபா. முதலமைச்சர் அதை வந்து என்ன சொல்றது, அதை வச்சே வச்சுட்டாரு. எப்படி இன்னைக்கு விளையாட்டுத்துறை விளையாட்டில் வந்து அந்த குகன் ஜெயிச்சுட்டு வந்தார்ல, அஞ்சு கோடி ரூபா கொடுத்தது கூட வந்து உண்மையுமே கேட்க போனால் இது வந்து என்னன்னா மூடி மறைக்கக்கூடிய ஒரு செயல் சார். அப்போ மற்ற விளையாட்டெல்லாம் விளையாட்டு கிடையாதா சார்? அவர் உலகத்தில் சாதனை பண்ணிக்கிறார், நான் இல்லைன்னு சொல்ல சார். ஆனால் இங்கே மற்ற விளையாட்டுகளை எந்த மாதிரி சார் ஊக்குவிக்கிறாங்க? உண்மையாலுமே சொல்கிறேன் சார், போய் சேரலை சார், யாருக்குமே எந்த நிதியும் போய் சேரலை, வெறும் அறிக்கையாக தான் இருக்குது. முதலமைச்சர் வந்து படுத்துக்கிட்டே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் வந்து எச்சோ மேலே தூங்கினா அது அவர் மேலே தான் விழப்போகுதுன்னு வந்து அவருக்கு தெரியல. தெரியும், அவருக்கு தெரியும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னா வந்து அவர் வயது உடைய இதுல அவருக்கு எதுவும் அவர் என்ன பேசணும்னு அவருக்கு ஞாபகம் இல்லை. எழுதி கொடுத்தா கூட வந்து அவருக்கு என்ன சொல்ல சொல்ல தெரியல. முதலமைச்சர் பதவி விலகாதீங்க, இன்னொரு பத்து மாதத்துக்காவது நீங்கள் வந்து பதவியை கெட்டே வச்சுங்க. ஏன்னா நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கடைசி பதினஞ்சு மாதம் தான் இந்த இந்த ஆட்சி, அனுபவிச்சுட்டு போங்க
ஆ தமிழகத்துல யாருக்கு தான் சார் பாதுகாப்பு சூழ்நிலை வந்துட்டு இருக்கிறது இங்க? வேணா வழக்கறிஞர்களுக்கு கொலை, ஆசிரியர்களுக்கு கொலை, இப்போ சாமானிய பெண்களுக்கு இப்போ கொலை என்ற லெவலுக்கு வந்துருச்சு. தமிழக சட்ட ஒழுங்கு பிரச்சனையை எப்படிதான் கையாண்டுட்டு வராங்க அரசு?
சார். காவல்துறை வீழ்த்து கொள்ள வேண்டும் சார். உண்மையுமே இது வந்து பொறுப்பு. நான் மறுபடியும் சொல்றேன், காவல்துறை மட்டும்தான் இதுக்கு வந்து காரணமாக இருக்காது, மக்களும் அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் வந்து மக்கள் உடனடியாக காவல்துறைக்கு இது பண்ணணும். ஏன்னா காவல்துறை அதுக்கு அப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க கேஸை வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து யார் ஆதரவு வராங்களோ அவங்களுக்கு சாதகமாக போயிடுறாங்க. அதனால வந்து என்னன்னா தப்பு பண்ற காவலர் நான் வந்து சஸ்பெண்ட்லாம் பண்ணக்கூடாது சார், டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக டிஸ்மிஸ் பண்ணிக்கணும். இதுதான் சார். ஏன்னா சட்டம் ஒழுங்கு தான் சார் நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். ஆனால் அதே வந்து தவறும் போது என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி மற்ற சம்பவங்கள் வந்து அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கெல்லாம் வந்து இதுதான் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதே நேரத்தில் நேர்மையான காவல்துறைகளும் இருக்கிறாங்க சார், அவங்க எல்லாருக்கும் என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப். ஆனால் அவங்களாம் அமைதியாக இருக்கிறாங்க. யாரெல்லாம் வந்து ஸ்ட்ரைட் அவங்களுடைய ரெக்கார்ட் நல்லா இருந்தோ அவங்கள முன்னிலைப்படுத்தணும். இங்கே வந்து சிபாரிசுன்னு ஒன்று வச்சா போதுமே சார், அதை வச்சு தானே வர்றாங்க. அதெல்லாம் கண்டுக்காம விட்டுறாங்க. இங்கே டிஜிபி சங்கர் ஜிவால் மட்டும் எப்படி வந்தார்? உதயநிதி ஸ்டாலினை வந்து சந்தோஷப்பட்டதெல்லாம் இன்னைக்கு ஜி டிஜிபியாக வந்தார். இந்த மாதிரி எத்தனை உயர் பதவியில் எத்தனை பேர் அரசியலுடைய சிபாரிசில் வந்தவங்க, அவங்க எல்லாரையும் தூக்கணும் சார். அப்போதான் சார் tamilnadu உருப்படும். ரொம்ப தீவிரமாக நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் சார் இனி வந்து இனி வரும் காலத்தில் வந்து இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காது. நான் இப்போ இந்த பேசின்னு இருக்கிற இந்த நாள் கூட சார், அடுத்த ஒரு பத்து இடமா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு பாலியல் துன்புறுத்துறோம், ஒரு பத்து இடத்துல ஒரு கொலைகளும் கொள்ளையும் நடக்க தான் சார் செய்யும். இது தடுக்க முடியாது. மக்களும் போராடுறாங்க, எல்லாம் எதிர்கட்சியும் சரியா எல்லாம் போராடினே போராடினு போராடினுங்கிறாங்க தவிர மத் இதுக்கு தீர்வு தான் என்ன, இது நான் மக்கள் மத்தியில் விட்டுறேன் சார்.
கடைசியா ஒரு கேள்வி சார். மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், பள்ளி மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்ன்ற ஒரு தொகையை வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க இந்த அரசு. இதன் மூலயமா வந்துட்டு பெண்களுக்கான அரசு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வந்தாங்க. இப்போ அதே பெண்களுக்கு இந்த மாதிரியான இலக்காரம் ஏற்பட்டிருக்கும் போது மகளிர் அணி கூட வர கிடையாது, யாரும் வந்துட்டு குரல் கொடுக்கலையே, கொடுக்கறதும் அவங்களே அழிக்கிறதும் அவங்களாவ இருக்கு. எப்படி சார் பாக்குறது இது?
சார் முதல்ல எனக்கு கேட்டாங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாலாம் வேண்டாம்னு சொல்லுவேன் சார். வேண்டாம், மகளிருக்கு ஆயிரம் ரூபா வந்து தேவையில்லைன்னு, படிப்புக்கு வந்து ஆயிரம் ரூபா தேவையில்லைன்னு நான் என்ன சொல்றேன்னா இலவசமா கல்வி கொடுன்னு சொல்லுவேன், இலவசமா சுகாதாரத்தை கொடுன்னு சொல்லுவேன். எதுக்கு சார் ஆயிரம் ரூபா? அதுக்கு வந்து நீங்க என்னன்னா பிசினஸ்க்கு என்ன ஒன்னா அதை தான் சொல்றேன். என் பிரதமர் மோடி அவர் தான் சொல்றாரு, அவர் பிச்சை போடல. நீ வந்து பேங்க்ல போயிட்டு என்ன பண்றேன்னா வந்து அதுக்கு உண்டான வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து ஷூரிட்டி இல்லாம வந்து உங்களுக்கு லோன் தராங்க, நீ அதை வச்சு பொழைச்சிக்கோன்னு சொல்லிடுவாங்க. இவங்க ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு என்னன்னா நான் ஆயிரம் ரூபா கொடுத்தேன், ஆயிரம் ரூபா கொடுத்து எப்போ சார் கொடுத்தாங்க? இவங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க சார் அந்த ஆயிரம் ரூபா. ஆனா இவங்களுக்கு அப்புறம் வந்து கர்நாடகா ஆகட்டும் மற்ற மாநிலங்கள்னாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா எல்லாம் உடனடியாக கொடுத்துட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த ரெண்டாயிரம் ரூபா கூட வந்து பார்க்க போனா அந்த ஆயிரம் ரூபா கூட பார்க்க போனா இவங்க வந்து அந்த லிஸ்ட் அவுட் பண்றாங்க, யார் இவங்க ஆட்சியை சார்ந்தவங்க, யார் இவங்களுக்கு ஓட்டு போடுறவங்கன்னு சொல்றாங்க. என்ன கேட்டால் அந்த ஆயிரம் ரூபா அந்த இதுவை எடுத்துடணும் சார். இன்னைக்கு நீ ஆயிரம் ரூபா கொடுத்ததால தான் வந்து நான் வந்து என்னன்னா ஒருத்தர் என்னன்னா லிப்ஸ்டிக் வாங்கிக்கணும்னு சொல்றாங்க, ஒருத்தர் என்ன பேரங்குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிக்கணும்னு சொல்றாங்க, ஒருத்தர் என்னன்னா இந்த ஆயிரம் ரூபாயில வந்து அவங்க வந்து என்ன சார் ஒரு ஆயிரம் வந்து இது ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ஆயிரம் கோடி கொள்ளச்சிட்டு போறாங்க சார். ஒரு நாலாயிரம் கோடி வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனா வந்து மழை தண்ணியெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி என்ன சொன்னாங்க, அந்த ட்ரைனேஜுக்கு வந்து க்ளீன் பண்றேன்னு சொன்னாங்க. என்ன ஆச்சு? அந்த நாலாயிரம் தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஆச்சு, அப்புறம் எழுபது சதவீதம் ஆச்சு, அப்புறம் ஐம்பது சதவீதம் ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து அது புஷ்ஷுன்னு போயிடுச்சு. கேட்டால் வந்து வரலாறுக்கான மழைன்னு சொல்லி நாலாயிரம் ரூபாய் எவன் சார் ஏப்பம் விட்டான்? மக்கள் சிந்திக்கணும்ல. இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து எனக்கு ஐயாயிரம் கோடி வேணும், பத்தாயிரம் கோடி வேணும், பதினஞ்சாயிரம் கோடி வேணும் டிமாண்ட் வைக்கிறல, அவங்களுக்கு நல்லா தெரியுது சார். நான் பத்தாயிரம் கோடி கொடுத்தா நீ எட்டாயிரம் கோடி ஏப்பம் விட்டுருன்னு அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு விவசாயிகளுக்கு வந்து பார்க்கணும் எத்தனை கோடி பேர் சார் இப்படி தட்டினா ஆறாயிரம் ரூபா போகுது ஒரு வருஷத்துல. ஏன் இங்க இருக்கிற தமிழக அரசாங்கம் பண்ண மாட்டேங்குது? ஏன்னா இவன் கொள்ளடிக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டமா இருக்கட்டும், திண்டிவனம் மாவட்டமா இருக்கட்டும், இன்னும் ஆயிரம் ரூபாய் கிடைக்காம எல்லாம் போராட்டம் நடத்துறாங்க. இப்போ என்னன்னா வந்து எல்லோருக்கும் ஆறாயிரம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு அறிக்கை சொல்றாங்க. ஏன்னா வந்து அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. தயவு செய்து மக்கள்கிட்ட ஒன்று சொல்றேன், ஆயிரம் அவன் கொடுக்குறது பிச்சை காசை நீங்க வாங்கினீங்கன்னா அவன் பண்ற எந்த ஒரு தப்பையும் உங்களால் தட்டி கேட்கறதுக்கு உரிமை கிடையாது. ஆயிரம் அவங்க உரிமைன்னு நீங்க சொல்லாதீங்க. ஆயிரம் ரூபா அவங்க அவன் கொடுக்குறது அவன் திருடுறதுக்காக உங்களுக்கு கொடுக்க போற லஞ்சம். அதை எப்போ தூக்கி எறிகிறீங்களோ அப்போதான் வந்து இந்த தமிழகம் உருப்படும், இந்த அரசியல்வாதிகள் உருப்படுவாங்க. அப்போதான் அடுத்தவங்க எவனுமே வந்து என்னன்னா இந்த மாதிரி வந்து நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணி அரசியல் வர மாட்டாங்க. இதற்கு நான் முழுக்க முழுக்க மக்கள் மேலே தான் வந்து குற்றத்தை சுமத்துக்கிறேன் சார். திருட அவன் வந்தானா அனுமதிக்கிறது, நீ அனுமதிக்கிற, நீ வேண்டான்னு சொல்லிட்டு போ. எனக்கு ஒரு நல்ல முதலமைச்சர் வேணும்னு நினை, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்னு சொல்லி நீ நினை, என் பொருளாதாரத்தை நான் மேலே வரணும்னு சொல்லி இது பண்ணுங்க. அதை விட்டுட்டு அவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபா வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் உனக்கு என்ன கேள்வி அந்த இடத்துல கேட்ப. இப்போ நான் கேட்குற மழையால் பாதிக்கப்பட்டவங்க ரெண்டாயிரம் வாங்கினா உங்க வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீந்துருமா? அவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து ரெண்டாயிரம் கோடி கணக்கு காட்டுறான். அதை மறந்துடாதீங்க.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த்.